அன்பார்ந்த நெஞ்சங்கள் அனைவருக்கும் என் கனிவான காலை வணக்கம். கந்தனின் கருணையினாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்றைய தினத்தில் நம் முருகப்பெருமானது ஆலயம் சென்று அங்கே வெற்றிலையில் தீபமேற்றி அவனை மனதார துதி செய்து வழிபாடு செய்யுங்கள். இல்லறத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் ஆயினும் சரி, செயல்களில் இருக்கின்ற தடைகள் ஆயினும் சரி, அனைத்தும் நீங்குவதற்கு நம் கந்தன் வழிவகுப்பான். அவனை துதிக்கும் விதமாக சிவாய நம. ஓம் தத்புருஷாய வித்மஹி மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரசோதயாத் என்ற ஸ்துதியினை கூறி மனதார வழிபாடு செய்யுங்கள். வினைகள் அனைத்தையும் நம் வேலேந்திய வேலவன் தீர்த்து வைப்பான். அது மட்டுமல்லாது இன்று நவமி திதி. இன்றைய தினத்தில் ஏதேனும் ஒன்று பொன் வாங்கினால் அதிலிருந்து அந்நாளில் இருந்து அந்நிமிடத்திலிருந்து நம் இல்லறத்தில் ஐஸ்வர்யங்கள் அனைத்தும் பெருகும் என்பது ஐதீகம். ஆதலால் இன்றைய தினத்தில் முடிந்தவர்கள் ஏதேனும் ஒரு ஆபரணம் வாங்குதல் நன்மை பயக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவையின் 8வது பாடலை பார்ப்போம். கோழி சிலம்ப சிலம்பும் குருகிங்கும் ஏழிலியம்ப ஏம்பும் விண் சங்கெங்கும் கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழு பொருட்கள் பாடினோம் கேட்டிலையோ வாலி இதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனை பாடேலோரெம்பாவாய். ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோரெம்பாவாய். உயிரினங்கள் அனைத்தும் வந்து இறைவனது புகழை இயம்புகின்றன. சங்கெங்கும் அவன் நாமத்தை சொல்லி முழங்குகின்றன. இன்னும் உறக்கம் எதற்காக எழுந்து வாராயின் தோழி, நம் இறைவனது புகழ் பாட என்று இறைவனது துதிபாட அழைக்கும் விதமாக இப்பாடல் வரிகள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.